குளிர்ந்துல
சொல்லுவேன்.
குளிர்ந்துல கதவெல்லாம் வாய பாரு, நல்லா ஜிலேபி ஆட்டம் சாமி பார்த்த திசை சிரிக்காத, பின்னால எரியுது.
கோழி எரியா சொன்னா பின்ன எரிதானே செய்யும்.
காரம் அதிகமா போட்டுறாங்க தலைவா. தலைவா கொள்ளையடிப்பது, வீடுகளுக்கு தீ வைப்பது,
நம்முடைய தொழில் கொலை செய்வது, கண்ட பெண்களை கற்பழிப்பது,
ஏமானம் கொண்டது தாலி அறப்பது. ஆமாம் தலைவா,
இன்றைய தினம் கொள்ளையடிக்க புறப்பட்டிருக்கிறோம்.
ஆமாம்.
நீ எந்த திசையாக போக வேண்டும்?
நான் வடை தோசையா போறேன்.
அறிவு கட்டினவனே, தோசை இட்லி இதே வேலையா இருக்கிற நீ.
நான் சாமியா சாமியா உண்டு ஒழுகுது
ஓய்வா
சாமியா, ஒழுகுது ஒழுகுது.
டேய், நீ எந்த திசை?
வடை சாய்.
நான் தென் திசையாக புறப்படுகிறேன்.
ஆமாங்க.
கொள்ளையடித்த பிறகு நாம் இருவரும் இதே இடத்தில் சந்திக்க வேண்டும்.
அது மட்டும் கிடையாது, கொள்ளையடிச்சு பொன் போடுறா 4 பாகமா பிரிக்கலாம்.
வேற உங்க அம்மா தாலியா இருக்கும்.
அத்துட்டு போய் எங்க அப்பனை எனக்கு ரொம்ப பிடிக்கல, அதெல்லாம் அத்துட்டு நீ கட்டிடு.
இருப்பது ரெண்டு பேரு, நான் கட்டுமா?
ஆமா ஆமா, நீ எங்க அப்பனா இன்னும் சூப்பரா இருப்பில்ல. ஏன்னா எங்க பெரிய பசங்கெல்லாம் நீ அப்பனா ஆயிடுவா, ஒரே ஒரு சூப்பரா இருக்கும்.
அறிவற்றவனே, இருப்பது ரெண்டு பேரு, ரெண்டு பாகமா தானே பிரிக்கணும், நாலு பாகமா ஏன் பிரிக்க சொல்ற?
ஆமா. மூணாவது பாகம் யாரு தெரியுமா?
யாருடா?
அஞ்சு ஆஞ்சநேயர் இருக்கு.
என்னுடைய குருநாதர்.
ஆமா.
சரி, நாலாவது.
ஏன்னு கேக்குறியா? இப்ப ஆஞ்சநேயர் மேல நகத்துமே போட்டேன்னா யாரா கை தொட்டு எடுக்க முடியுமா?
முடியாது.
ஆஞ்சநேயர் கண்ணு குத்துருவாரு. அதனால 3 பாகம் அவருக்கு. நாலாவது பாகம் யாரு தெரியுமா?
நாலாவது
நம்ம கம்பெனி ஆபரேட்டருக்கு.
ஒரே சொல்வு.
உனதான். ஆமாங்க. ஏன் சொல்றேன்னா திருட்டுக்கு இருட்டு தான் மெயின்.
ஏண்டா? ஆமா,
நம்ம கரெக்டா சொல்ற நேரத்துக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டான் பாரு.
வேலைக்காரன்டா நீ. டேய், அவனுக்கே கை வேலை அதிகம்.
அவன் கை வேலை அதிகம் அவனுக்கு. நான் சொல்லும் போது லைட் ஆஃப் பண்ணுவான், நான் சொல்லும் போது ஆன் பண்ணுவான். அதுக்கு தான் நாலாவது பாகம் அவனுக்குன்றான்.
கண்டிப்பா அவனுக்கு ஒரு பாகம்.
டேய், ஒரு நாள் நீ திருடும் போது கரெக்டா லைட் ஆன் பண்ண போறான். நீ வேணா பாத்து.
ஆன் பண்ணிட்டானா அவனை ஒரு சொரு சொருவிடுவான். அதோட வேற என்ன, எத்தனை புத்துல சொறி இருப்பான், நண்டு பூட்டிக்க வலை போட்டிருப்பான்.
தானே நமக்கு வேலையே. அதானே. ஆமா ஆமா ஆமா.
அதுதான் சொல்ல வரேன்.
புறப்பாடு அணைத்து விட்டது, போடா.
வா போலாம்.
ஏய் ஜிஜிஜா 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 ஜிஜிஜா.
கொள்ளையடிக்க சென்றான் சென்றுடன் புலிக்கண்ணன் இதுவரை வரவில்லையே, எதற்காக எந்த காலதாமதம்?
பாப்பா உள்ளடா.
அறிவு
போட்ட பொட்டுன்னு அடிச்சுடுவேன்.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அந்த ஆள் அடிச்சுன்னு என்னத்துக்கு எரிமலை எப்படி போறது?
எந்த ஆளாச்சு நடுறாங்க?
எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க, ஐயா திருட போனா கூட தனி திருட போனா கூட்டு சேர்ந்து போவாரான்னு சொன்னாங்க.
என்ன சொன்னா?
இங்கிட்ட வந்தா மாட்ட விட்டு வந்துட்டு போலுது.
என்னத மாடு விட்டு வந்துடுறாங்க?
எந்த வச்சுக்கிறான் நல்லா பொலியா தோட்டம்.
உங்க அம்மா தாலியா ஆடி வந்தவன். அடங்க
சார் நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டான், பார்த்தா பட்டுன்னு வச்சு விடுவாங்க.
என்னடா அடங்க
ஏய் வானா, எங்க அப்பனுங்க அப்பன்னா நீ எனக்கு தாத்தாவா?
உங்க அப்பனுங்க அப்பண்டா நானு. அடங்க
காதி பார்த்த டிஸ்டமான் நான் ஓய் ஓஹோய் ஓஹோய்.
ஏய் யார் வாய் அடங்க. ஏய் கொள்ளடிக்க சென்றாயே, என்னடா கொள்ளையடிச்சுன்னு வந்துக்கிற?
ஆமாம், நான் எங்க போனேன் தெரியுமா?
எங்கடா போன?
திருப்பதிக்கு திருவண்ணாமலைக்கு போற பைபாஸ்ல போனோம்.
ஆடாங்கம்மா தாலியா இருக்கும். பைபாஸ்ல ஏறா போய் கொள்ளையடிப்பாங்க.
வேலைக்கு இது இந்த ஜனங்களுக்கு பொட்டாசி மாசம் ஆகக்கூடாது.
என்ன வேலைக்கு தாங்க
பட்ட பட்டா நாமத்தை போட்டுக்கின்னு, காவி வேஸ்ட் ஒன்று கட்டிக்கின்னு, பட்ட பட்டா குண்டு சோமத்துல நாமம் போட்டுக்கின்னு, ஆனா மேல ஒரு துணி ஒன்று சுத்திட்டு அதுல ஓட்ட ஓட்ட போட்டு ஒரு மிருதங்காரு ஒரு பொட்டிக்காரு 4 பேர் தலைகாரு பச்சனை கோயிந்தா பச்சை கோயிந்தா பச்சை கோயிந்தா பச்சை கோயிந்தான்னு சரியான பஜனை பாடிக்கின்னு.
போட்டுக்கினு கட்டிக்கினு குண்டு சொம்பலையா போடுறாங்க. ஆஹா ஆஹா
அந்நேரத்துக்கு கடைக்காரர்லாம் சும்மா இருப்பாங்களா?
என்ன செய்யறாங்க?
ஜனங்க சும்மா இருக்குமா? எம்பெருமானு ஏழுமலையானே,
வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
உன்னை வந்து நேரில் என்னால் பார்க்க முடியல, அதனால இந்த காணிக்கை இந்த உண்டியில போடுறேன்.
ஆமா,
அந்த உண்டி பணம் எங்க போகுது?
பகவானுக்கு போய் சேர்ந்து.
திருப்பதி உண்டிக்கு போகுது. திருப்பதி உண்டியில் பணம் எங்க போகுது?
எங்க போகுது?
திருவண்ணாமலைக்கு பைபாஸில் லாரி லாரியா மூட்டை மூட்டையா லாரி லாரியா போதான்.
ஆட இத கண்டுபிடிச்சிட்டடி.
கேள, இதை கேள்விப்பட்டான்.
யாரு கொக்காலா?
இல்ல இல்ல இல்ல, பேச்சு கால் வந்துச்சு.
எங்க
டேய்.
என்ன ஊனு ஊன்னுறா?
இரு மொத்த கத்தாதடா, மாடு வருது.
பயப்படு பாரு. சைலண்ட். ஏய் மூஞ்சி காமியாஜா. உட்காரு. Silent silent silent. சாமி, இதை நான் கேள்விப்பட்டேன்.
ஏண்டா? சரியா?
லாரி லாரியா மூட்டை மூட்டையா லாரி லாரியா போனோம் பணம் நகலாம் கேள்விப்பட்டோன்னு நேரம் திருவண்ணாமலை பைபாஸில் போய் நின்று லாரி ஒன்று வந்துச்சு.
சரி சரி.
சைக்கிளை குறுகளை விட்டேன், லாரி நின்று போச்சு.
சரி.
மேலே ஏறி மூட்டை தள்ளலாம், உள்ள ஒரு பொட்டிக்குது. செம வெயிட்டு, தூக்கவே முடியல.
இந்த பெட்டிக்குள் என்ன இருக்கும்?
வெகப்படுதான் அதிகம் பொருள் இருக்குது.
தங்கமா, வைரமா, வைடூரியம், கோமேதகம், முத்து, பவளம், ஆடாங்கும்.
கிடையாது, அது கிடையாது. ஆ ஆ ஆ ஆ ஏங்க ஏங்க விலை மதிப்புள்ள பொருள் இருக்கிறது.
என்னதான் இருக்குதா? விலை மதிப்பற்ற பொருள்.
இந்த பொருள் உங்ககிட்ட எங்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம காலமுள்ள கூத்தாட வேணாம், வீட்டுல உக்காந்துட்டே சோறு துண்ணலாம். ஆமாங்க, அந்த மாதிரி பொருள் இருக்குது.
ஏய், உக்காந்து சோறு துண்ணு நினைக்காத.
ஆ
உயிர் இருக்கிற வரைக்கும் உழைச்சி சோறு துண்ணு நினை.
ஏங்க ஓகே வேணாங்க, நம்ம இந்த மாதிரி பொருள் இருக்குதுங்க.
ஆஹா, டேய், எட்றாத முதல்ல கண்ண என்ன வாரி அடிக்கும்.
ஆ நீ கண்ணை மூடு, வாரி வச்சுட்டு போகுது உன்னை. இல்லை, என் கண்ணை மூடு, நான் தந்தை காமிக்க போறேன்.
ஆஹா, சரி தர.
தருகிறேன். டான் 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 டான். ஆமா தலைவா, என் மொய் தலைவா, எஜமா, என் மொய் எஜமா, எஜமா, என் மொய் எஜமா.
யாரா யாரா? அடாங்க
ஏங்க தலைவா, என் மொய் தலைவா.
ஏண்டா டேய் நைனா, டேய், ஊருக்கு தலைவரா இருக்கிறது இந்த மயிலுக்கு தலைவரா இருக்க வேண்டாம்.
ஏன் கேக்குறியா?
ஏன்?
இந்த ஊருக்கு தலைவராக இருக்கிறதுன்னு மயிருங்க தலைவராக இருக்கலாம்.
ஆமா, எப்படி
எப்படி தெரியுமா? இப்போ ஊருக்கு தலைவராக இருந்தோன்னு வச்சுக்கோ, வரவன் போறவன் உக்காரவன் படுக்கிறவன் அடா பிரிவு கூட அது கூட கேள்வி கேட்பாயா.
கேள்வி கேட்கறான், சொல்லிதான் அவனை தலை.
அவங்க கை கட்டி நம்ம பதில் சொல்லி கிடக்கணும். இதுவே இந்த மயிருக்கு தலைவராக இருந்தா
யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது கிடையாது.
அச்சா குடுமி அச்சா மோட்டா.
வச்சா மொட்டை. ஆமா,
அதனால இது என்ன அவ்வளோ சாதாரணமாக நினச்சின்னு உன்னை 5 நிமிஷத்துல இந்த ஊரை பணமாக்கிடுவேன்.
எப்படியா?
ஆமாங்க, வேலை இருக்குது.
எப்படி?
சாயன்
என்ன கொடுக்குறாங்க?
கொண்டோல கொடுக்குறாங்க. ஐயோ அமைதியா இருந்தானா?
வாங்கிக்கோங்கயோ.
சைலன் சைலன். சாமியா இங்க வா.
டேய், எப்படா?
அப்படி இந்த ஊர்ல இது 5 நிமிஷத்துல பணமாகிடு.
எப்படி?
ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
ஆமா
இந்த கூந்தலை விரிச்சு விட்டாங்கன்னா பின்னங்காலில் வந்து அடிக்கும், அவ்வளோ நீட்டி இருக்கும்.
ஆமாண்டா. டேய்,
ஆனா இந்த காலத்துல ஒரு 5 அக்காலத்துக்கு கூட முடி நீட்டா கிடையாது.
ஏண்டா?
ஆனா தாலி ஒரு விட்டு கீழே இறங்கத்தில்ல முடி.
டேய் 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 டேய்,
இதுல நல்ல பாம்பு படம் எடுக்கிற மாதிரி பொப்பு ஒன்று வச்சுக்குது.
முன்ன
ஒரு ஜீன்ஸ் பேண்ட் ஈன்ஸ் செருப்பு டி ஷர்ட் போட்டு இப்படி தூக்கி நடக்குதா.
ஒல்லாங்க அந்த மாதிரி நடந்து போதுங்க.
ஆஹா
அதனால என்ன பண்ணோம், இந்த மாதிரி வித்தனா வச்சுக்கோ, இது அவனா பின்னால போட்டா இசுன்னு போடுவான், அது முன்னால ஸ்டைலா போட்டு போவாங்க.
ஆமா.
அதுக்கு தான் ஐடியா இருக்குது.
டேய்
இப்ப பாக்குறியா? ஏம்மா ஜவுரி முடி வாங்கல, ஜவுரி முடி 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 ஏம்மா முடி வாங்கல, ஏம்மா ஜவுரி முடி வாங்கிக்கோமா, சுண்டல் அப்புறம் வாங்கலாம், ஜவுரி முடி வாங்கல, ஜவுரி முடி.
டேய் அறிவு காட்ட கண்ணாடியே, அப்படி யாரு மச்சான்?
என்ன மச்சான்? ஆ கிச்சான் என்ன?
டேய் அப்படியாடா விற்கிறது?
ஆ
அம்மா தாய்மார்களே, 100 கிராம் 100 ரூபாய், 50 கிராம் 50 ரூபாய்.
ஏய் 100 ரூபா 50 ரூபா
யாருக்கு வேணுமோ எல்லாம் எடுத்துன்னு வாங்க. முடியெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
வாங்கம்மா வாங்க.
20 ஜவரி முடி, ஜவரி முடி, செக்கு முடி, செக்கு முடி, ஜவரி முடி, ஜவரி முடி,
சொல் சொல். சூப்பரு. ஆமாம் சூப்பரு.
செக்கு முடி, செக்கு முடி.
வாங்கம்மா வாங்க.
வாங்க அம்மா வாங்க.
தேவையான மயிறு எல்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு தேவையான அண்டா குண்டா கடை.
தேவையான பொருட்கள் எல்லாம் வருமோ, குண்டா சொம்பு எல்லாத்தையும் கடா எல்லாம் வாங்கிட்டு போலாம்.
ஆமாம். நான் என்ன சொல்றேன்னா, நீ கூத்தாடுற தொழிலை விட்டுடு, வாலாஜா பஸ் ஸ்டாண்டுக்கா போய் மயிர் வித்துங்க, நல்ல சேல்ஸ் ஆகும் உங்களுக்கு.
வேற ஏடா என்னடா மயிருக்கு சொல்ற?
உன் தொண்டைக்கு சூப்பரா இருக்கியா?
அறிவு கட்டவனே.
என்னங்க சாமி?
டேய், கொள்ளையடித்த பொருள் இப்படி போய்விட்டது.
ஆமா.
ஆமா, எப்பொழுது நாம் எங்கு செல்ல வேண்டும்?
ஏய், எங்க போனோம்?
அழகு வாய்ந்த பெண்கள் எங்கே இருப்பார்கள்?
Wine shop. இல்ல இல்ல, குளக்கரை குளக்கரை.
குலக்கரை, அந்த குலக்கரை நாடி செல்ல வேண்டும்.
ஆமாம். ஏய், பார்க்க வேண்டும்.
அழகு வாய்ந்த பெண்களை பார்க்க வேண்டும்.